காலங்கள் மாறுது இல்லையா? இந்த சிம் இந்த டிஸ்டம்பர் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன் ஒரு வாட்டி, காலங்கள் மாறுகிறது, வர்ணங்கள் மாறுகிறது, கோலங்கள் மாறுகிறது அப்படின்னு. அப்புறம் அப்பா பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருந்தார் டிவி மாதிரி, இப்போ புள்ள கலர் டிவி மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அவனுக்கு அப்புறம் வர சந்ததி எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னமோ டிஜிட்டலாக மாறிட்டாங்க. அப்புறம் சபையிலே இப்போ ஸ்கேன் கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணி தான் உள்ளே வரணும். நேராக சொல்லலை ஏழைங்க உள்ளே வரக்கூடாதுன்னு வேறு மாதிரி எடுத்துன்னு வந்துட்டான். அப்புறம் இல்லை இல்லை ஆதார் ஐடி கொடுத்தா இந்த மாதிரிலாம் பேசி கீசி எல்லாம் போயிருக்கோம் யூடியூப்பில். இந்த மாதிரிலாம் நம்மளை காரி உமுழுகிறாங்கன்னொன்னே ஏதோ ரோஷம் வந்து என்ன பண்ணிட்டான், வேணாம் வேணாம் கியூஆர் கோடெலாம் வேணாம், ஆதார் ஐடி ஒண்டி காட்டுன்னு. ஏடா அப்படின்னா ஐம்பது கிலோ ச தங்கத்தை உள்ளே வச்சிருக்கிற, நீ சாப்பிட்றது ரசமாக வச்சு முன்னுக்கு வந்தவன். இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் பலப்பட்ட பிறகு இதெல்லாம் மனுஷர்களால் வருகிற உபதேசம். என்ன அப்படி அவன் எடுத்து வந்து தள்ள குண்டை போட்டு போக போகிறான்? ஆண்டவரேன்னு சொல்லி வர்றவன் வர்றதுக்கும் இவருக்கு அவ்வளோ பெரிய நேஷ்னல் செக்யூரிட்டி ஃபோர்ஸை வைக்க முடியும். செய்யறது ஊழியம். உனக்கு கா கா கர்த்தர் காக்க வல்லவர், தேவ தூதர் தான் உங்களுக்கு கர்த்தர் பாதுகாப்பு அனுப்பணும். இல்லைன்னா வச்சுக்கோ பவுன்சர்ஸு, இல்லைன்னா பாடி கார்ட்ஸ் வச்சுக்கோ, பிரசங்க பீடத்தை சுற்றி கியூஆர் கோட் பண்ணால் தான் உள்ளே வரணும். அப்புறம் காரி துப்பி அதுக்கப்புறம் வேணாம் ஆதார் ஐடி இருந்தால் வா. எட்டு வாசல் கொண்ட சபை இப்போ அப்படியே ஒரே வாசல் ஆயிடுச்சு. நானே வழி சத்தியம் ஜீவன் வாங்க கேட்டான். பண்ண அட்டகாசம் கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. இந்த வஸ்திரத்தை வச்சு அரசியல் பண்ணது ரொம்ப, இந்த நகையை வச்சு அரசியல் பண்ணது ரொம்ப. இப்போ அப்படியே கலர் டிவியாக மாறி ஜெகஜோதியாக மாறி, அப்போ சொன்ன சத்தியம் அப்போ விசுவாச ஜனங்க பிள்ளைங்களை காது குத்தாத, பிள்ளைங்க சுடிதார் போடாத அப்படியெல்லாம் சொல்லி அவங்க பசங்க வரப்போ அதை போட்ட ஒரு பிரகஸ்பதிகள்லாம் வந்தாங்க. அவங்க பசங்க வாலிபத்தில் வந்தோடனே அதே சுடிதார்லாம் போட ஆரம்பித்தாங்க. சில டைமில் ஏசுனா ரெண்டாயிரத்தில் வரான்னு சொல்லி லேண்ட் வாங்க வேணான்னு சொன்னான். ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் நிறைய சபைகளை விஸ்தாரமாக கட்ட ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தில் லேண்டு ஏசுநாதர் வரான்னு சொல்லிட்டு லேண்டெல்லாம் விற்றுட்டு வாடகை வீட்டில் இருந்துட்டு காத்துன்னு இருந்தாங்க தொண்ணூத்தொம்பது லாஸ்ட் வரைக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து எல்லாம் திருந்திட்டான். இதெல்லாம் மாயைக்காரர்கள். இது யார் எங்கேயாவது அஃபெக்ட் ஆச்சுனாலும் எனக்கு கவலை இல்லை. அதுக்கு தான் நான் குற்றமில்லாதவன் மாயக்காரன்னு பகைக்கிறான், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். இல்லை என்னென்னலாம் அட்டகாசம் நடந்தது, வாழ்க்கைக்கு உகந்தது தேவன் விரும்புறது அது இல்லை. இது அந்த ட்ரெஸ்ஸை பற்றி போட்டுட்டா மேடையில் போடுறதுலேருந்து பாடையில் வைக்கிறது வரைக்கும் பொட்டியில் வைக்கிறது வரைக்கும் அந்த ட்ரெஸ் தான் இருக்கணும். அந்த ட்ரெஸ்னால் நான் அந்த கலர் தான். கலர் போட்டால் நீ கலங்கம் போ, அவ்வளோதான், நீ கல்லன் தான்.